எந்த காரணத்தினால் அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் டிரம்பிற்கு யூரோப்பின் மீதும் இந்த NATO நாடுகளின் மீதும் இவ்வளவு வெறுப்பு? இது பல முறை கவனித்தால் புரியும். யூரோப்பிய நாடுகளின் மீது ஒரு விசித்திரமான வெறுப்பு உள்ளது. அதன் பின்னால் என்ன இருக்கிறது? அதேபோல் முன்பே கூறியது போல நேட்டோவுடன் ஒத்துழைக்க மாட்டேன் என்று. காரணம், முன்பே முதல் ட்ரம்ப் வந்த பிறகு சுமார் இரண்டு வருடங்கள் கழித்துதான் அவர் நேட்டோன் விஷயத்தை பற்றி பேசுகிறார். யூரோப்பிய நாடுகளுடனும் அதேபோல் நேட்டோவுடனும் ஐக்கிய நாடுகள் சபையுடனும் ட்ரம்ப் தனிப்பட்ட அஜெண்டா போல் நடந்து கொள்வது ஏன்? அவரது கேபினெட்டில் உள்ளவர்களும் ரிப்பப்ளிகன் கட்சியில் உள்ளவர்களும் அந்த முறையில்தான் உள்ளனர். ஜேடி வான்ஸ் எந்த முறையில் யூரோப்பிய செக்யூரிட்டி மீட்டிங்கிலும் முன்பே மியூனிக் மீட்டிங்கிலும் சமிட்டிலும் பேசினார். இதன் பின்னால் என்ன இருக்கிறது? இதை பற்றி நான் மிகவும் சீனியர் ஆக உள்ள அங்குள்ள சில பத்திரிகையாளர்களுடனும் அமெரிக்காவில் உள்ள பத்திரிகையாளர்களுடனும் ரிப்பப்ளிகன் கட்சியின் சில தலைவர்களுடனும் பேசினேன். என்ன காரணம்? இது ஒரு சிறிய நிகழ்வு அல்ல. காரணம், ட்ரம்ப் அணுகவில்லை. யூரோப்பிய நாடுகள் சொல்வதை ட்ரம்ப் கேட்பதில்லை. ட்ரம்ப் தெளிவாக சொல்கிறார், நீங்கள் உங்கள் செக்யூரிட்டியை பார்த்துக் கொள்ளுங்கள், நாங்கள் எங்கள் செக்யூரிட்டியை பார்த்துக் கொள்கிறோம். யூரோப்பின் செக்யூரிட்டி எங்கள் தலைவலி அல்ல, உங்கள் தலைவலிதான். நாங்கள் ஏன் பணத்தை வீணாக்கி உங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்க வேண்டும்? இதை இவ்வளவு கடுமையாக சொல்ல காரணம் என்ன? நேட்டோவை பற்றி மிகவும் கடுமையாக விமர்சிக்கும் விஷயம் என்ன? ஏன் ஐக்கிய நாடுகள் சபையுடன் தொடர்புடைய அவர்களின் பல திட்டங்களிலிருந்து அமெரிக்கா பலவற்றை வித்ட்ரா செய்கிறது? ஐக்கிய நாடுகள் சபையின் விஷயம் கூட அன்சர்டனாக உள்ளது. அதன் விஷயம் என்ன? எனது ஆராய்ச்சியிலிருந்து புரிந்து கொண்டது, இந்த முதல் ட்ரம்பின் காலத்தில் உங்களுக்கு நினைவில் இருக்கும் விஷயம், இஸ்ரேலிய அரசாங்கம் ட்ரம்புடன் முன்பே ஒரு கூட்டத்தின் விளைவாக முன்பே கூறியது, முதல் ட்ரம்ப் வருவதற்கு முன்பே அவர் அதிகாரத்தில் ஏறினால் அமெரிக்க தூதரகத்தை தெல் அவிவில் இருந்து ஜெருசலேமுக்கு மாற்றுவோம் என்று உங்களுக்கு நினைவில் இருக்கும். அந்த நேரத்தில் அவர் அங்கு சென்ற பிறகுதான் அமெரிக்க தூதரகத்தை ஜெருசலேமுக்கு மாற்றினார். அன்று மற்ற நாடுகளும் பல யூரோப்பிய நாடுகளும் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தின. ஆனால் ட்ரம்ப் கவலைப்படவில்லை. காரணம், ஜெருசலேம் தான் இஸ்ரேலின் தலைநகரம், அங்குதான் அமெரிக்க தூதரகம் இருக்கும். அந்த விஷயத்தில் அவர் மாறவில்லை. பின்னர் பைடன் வந்த பிறகும் அந்த முடிவிலிருந்து விலக அவரால் முடியவில்லை. காரணம், பின்னர் அது ஒரு அமெரிக்கரின் உணர்வாக மாறியது, ஜெருசலேம் நகரம். அதன் பிறகு ட்ரம்ப் அன்றிருந்த பல யூரோப்பிய நாடுகளுடன், பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் உட்பட பல யூரோப்பிய நாடுகளுடன் ட்ரம்ப் ரிக்வெஸ்ட் செய்தார், உங்கள் தூதரகத்தை தெல் அவிவில் இருந்து ஜெருசலேமுக்கு மாற்ற வேண்டும் என்று.
ஆனால் இந்த யூரோப்பிய நாடுகள் அனைத்தும் அதை எதிர்த்தன. அதன் பிறகு அன்று பிரதம மந்திரியாக இருந்த பெஞ்சமின் நெதன்யாகு இதை பற்றி இந்த யூரோப்பிய நாடுகளுக்கு சென்று பார்வையிட்டார். இவர்களிடம் ரிக்வெஸ்ட் செய்தார், உங்கள் தூதரகத்தை ஜெருசலேமுக்கு மாற்ற வேண்டும், இஸ்ரேலின் தலைநகரம். ஆனால் அவர்களும் அதை அக்செப்ட் செய்ய தயாராக இல்லை. அன்று முதல் தான் கவனித்து பாருங்கள், ட்ரம்ப் நாட்டோவை எதிர்த்தும் யூரோப்பிய நாடுகளை எதிர்த்தும் பேசத் தொடங்கினார். இதுதான் அதன் முதல் புள்ளி. அதாவது துல்லியமாக தான் ட்ரம்ப் அளந்து குறித்துதான் யூரோப்பிய நாடுகளை எதிர்த்தும் நாட்டோவை எதிர்த்தும் ஐக்கிய நாடுகள் சபையை எதிர்த்தும் இவ்வளவு வலுவாக பேச காரணம். அமெரிக்கா தான் இந்த நாடுகளுக்கெல்லாம் செக்யூரிட்டி கொடுக்கிறது. அமெரிக்க தளங்கள் தான், அமெரிக்க ஆயுதங்கள் தான் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இருந்தும் அமெரிக்கா சொல்லும் இந்த ஒரு ரிக்வெஸ்டை இந்த நாடுகள் நிராகரித்த பிறகுதான் ட்ரம்ப் உண்மையில் கோபம் கொண்டார். ஆனால் உன்னை நான் காட்டுகிறேன். அதேபோல் ஐக்கிய நாடுகள் சபையிடம் பல முறை சொன்னார், இஸ்ரேலுடன் தொடர்புடைய ஹமாஸ் ஆனாலும் ஈரான் ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து இஸ்ரேலை தாக்கும் தீர்மானங்களை ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு வந்து விவாதிக்க கூடாது என்று. காரணம், இந்த நாட்டிற்கு தலைகள் மற்றும் பக்கங்கள் எல்லாம் எதிரிகள்தான். இவர்களை தாக்க நிற்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் அறிக்கைகள் வெளியிடக்கூடாது, இது போன்ற தீர்மானங்களை கொண்டு வரக்கூடாது. இதுபோல் தீவிரவாதிகளுக்கு உதவும் முறை, அதாவது ஈரான் ஆனாலும் ஹிஸ்புல்லா ஆனாலும் ஹமாஸ் ஆனாலும் ஊத்திகள் ஆனாலும் அந்த முறையிலிருந்து நீங்கள் விலக வேண்டும் என்று. அன்று அவர்களும் அதை கேட்கவில்லை. அதன் பிறகுதான் ட்ரம்ப் அந்த கோபத்தை எடுத்து இவர்களை அடிக்கத் தொடங்கினார். இரண்டாவது புள்ளி. இப்பொழுது இரண்டாவது முறையாக ட்ரம்ப் மீண்டும் வந்து, அதுதான் அதற்குள் மிகப்பெரிய திருப்புமுனை என்று சொல்லப்படுவது. பைடன் நிர்வாகம் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அவர்கள் உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்க வேண்டும். அப்போது ரிபப்ளிகன் கட்சி அதை எதிர்த்தது. காரணம், அமெரிக்கா அமெரிக்க டாக்ஸ் பேயர்களின் பணத்தை வைத்து உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்க செனட்டில் காங்கிரஸில் பெரிய விவாதம் நடந்தது. டெமோகிராட்ஸிற்கு இந்த இரண்டு இடங்களிலும் ஆதரவு இல்லை. அதனால் ரிபப்ளிகன் கட்சியின் ஆதரவு இல்லாமல் அது நிறைவேற முடியாது உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்க. அப்போதுதான் அடுத்த திட்டம் வருகிறது, இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கலாம். அதுவும் பைடன் நிர்வாகம் சொன்னது. உங்களுக்கு நினைவில் இருக்கும் அந்த விவாதமும் சண்டையும். அந்த நேரத்தில் பைடன் சொன்ன ஒரு நிகழ்வு, இஸ்ரேல் சில சிவிலியன் மையங்களை தாக்குகிறது, அதனால இப்போது ஆயுதம் கொடுக்க முடியாது என்று சொன்னார். அப்படியானால் ரிபப்ளிகன் கட்சி ஆகிறது உக்ரைனுக்கு கொடுக்க கூடாது. பின்னர் இரண்டு குழுக்களும் அமர்ந்து பேசிய பிறகு இஸ்ரேல் ஆயுதம் கொடுக்கும் போது அதன் இவ்வளவு சதவீதம் உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டும். உங்களுக்கு நினைவில் இருக்கும், இது ட்ரம்பின் இஸ்ரேல் அன்புதான் இதன் பின்னால் உள்ள நிகழ்வு. இந்த உக்ரைனும் யூரோப்பிய நாடுகளும் இந்த நாட்டோவுடனான பிரச்சனை இதுதான்.
இப்போது லேட்டஸ்டாக வருவோம். அதாவது பைடன் நிர்வாகம் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டிய ஆயுதங்கள், குறிப்பாக ஷெல்ஸ், அதை போஸ்ட் செய்து கொடுக்கவில்லை. அப்போது ட்ரம்ப் இந்த யூரோப்பிய நாடுகளான பிரிட்டனிடம் சொல்கிறார், நீங்கள் இவர்களுக்கு ஆயுதம் கொடுக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் அவர்களால் அங்கு நிற்க முடியாது. காரணம் ரிக்வெஸ்ட் தான் செய்தது. ஒவ்வொரு விஷயமும் இப்போது வெளியே வருகிறது. அதேபோல் இம்மானுவேல் மாக்ரோனிடம் ரிக்வெஸ்ட் செய்வது, நீங்கள் கொடுக்க வேண்டும். ஜெர்மனியிடம் ரிக்வெஸ்ட் செய்வது, நீங்கள் கொடுக்க வேண்டும். காரணம், இந்த நாடுகளின் எல்லாவற்றின் திட்டம் ட்ரம்ப் அதிகாரத்தில் வரமாட்டார் என்று இருந்தது. இங்கேதான் இந்த நாடுகள் சிக்கிக் கொண்டன. இந்த யூரோப்பிய நாடுகள் நாட்டோயில் உள்ள மற்ற எல்லா நாடுகளிடமும் ட்ரம்ப் ஸ்பெசிபிக்காக ரிக்வெஸ்ட் செய்கிறார். காரணம், அவர்களுக்கு ஆயுதங்களும் ஷெல்ஸும் இல்லை. காரணம், நாட்டோவின் ஆயுதங்கள் தான் இஸ்ரேல் பயன்படுத்துகிறது. அதற்குள் ஷெல்ஸ் இந்த நாடுகளில் ஸ்டாக் உள்ளது. நீங்கள் ஏன் அவர்களுக்கு கொடுக்கவில்லை? அப்போது இவர்களுக்கு எல்லாம் பயம் பைடன் மீதுதான். காரணம், பைடன் தான் இதை தடுத்து வைத்திருக்கிறார், போஸ்ட் செய்து வைத்திருக்கிறார். அதை ஓவர்கம் செய்து நேட்டோ நாடுகள் கொடுத்தால் பிரச்சனை தான். அந்த நேரத்தில் தான் பிரிட்டன் இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருந்த ஆயுதங்கள் பலவற்றை அவர்கள் ஃப்ரீஸ் செய்கிறார்கள். இது ட்ரம்பின் தலையில் புகுந்து பிடித்தது. இதுதான் மிக முக்கியமான புள்ளி. அப்போது என்னதான் பின்னர் ட்ரம்ப் செய்தார்? அடுத்த ஆல்டர்னேட்டிவ் கவனிக்க வேண்டும். என்ன ட்ரம்ப் செய்தார்? ட்ரம்ப் நேரடியாக இந்திய பிரதம மந்திரியை அழைக்கிறார். நடந்த நிகழ்வு இது. அதாவது மோடியிடம் ரிக்வெஸ்ட் செய்கிறாரு. ஆன்று வரை இந்தியா இந்த ஷெல்ஸ் இஸ்ரேலுக்கு கொடுக்கவில்லை. மோடியிடம் சொல்கிறாரு, இஸ்ரேலுக்கு தேவையான ஷெல்ஸ், காரணம் இஸ்ரேல் பயன்படுத்தும் ஹாவிட்சர்ஸுக்கு இந்த ஷெல்ஸ் இந்தியாவில் மேனுஃபேக்சர் செய்யப்படுகிறது, அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியே இந்திய அரசாங்கம் மோடி எதுவும் மறுக்கவில்லை. ட்ரம்ப் சொன்னதை கேட்டார். பின்னர் சொன்னார், அதற்கு பிறகு பெஞ்சமின் தானே என்வாய் வருகிறார், பேசுகிறார். அங்குள்ள பிரதம மந்திரி சொன்ன பிறகு இந்தியாவிலிருந்து வந்த குளோப் மாஸ்டர் என்று அழைக்கப்படும் மற்றொரு பெரிய ஏர்ஃபோர்ஸின் டிரான்ஸ்போர்ட் ஃபிளைட்டும் இஸ்ரேலின் ஃபிளைட்டும் இதை விட்டு இந்தியாவிலிருந்து இந்த பொருட்கள் ஷிப்மெண்ட்டாக, அதாவது யூஎஸ் கொடுக்காத மற்ற நாடுகளும் கொடுக்காத சாதனங்களை இந்தியா இஸ்ரேலுக்கு சப்ளை செய்கிறது. இதுதான் ரியாலிட்டி. நிகழ்வு புரிந்ததா? ட்ரம்ப் மோடியுடனான நெருக்கம் காரணம் அந்த நேரத்தில் ட்ரம்பின் ரிக்வெஸ்டை கேட்டது மோடி மட்டுமே. அதனால்தான் ட்ரம்ப் அதிகாரத்தில் வந்த பிறகு இரண்டாம் முறையாக சந்திக்கும் ஒரே நாட்டுத் தலைவர் மோடிதான். அன்று ட்ரம்ப் சொன்ன விஷயத்தை கேட்டது இந்திய பிரதம மந்திரி மட்டுமே. பின்னர் நீங்கள் கவனித்திருப்பீர்கள், பல நாடுகளுக்கு ரெசிப்ரோக்கல் டெரிஃப்ஸ் போன்றவை அறிவிக்கப்பட்ட பிறகும் இந்தியாவிடம் ட்ரம்புக்கு பல சாஃப்ட் கார்னர் உள்ளது.
இந்தியாவின் மீது இவர் டாக்ஸ் விதிக்கப் போவதில்லை என்றே நான் நினைக்கிறேன். ஆனால் இந்தியா சில டாரிஃப்ஸை குறைக்கலாம். காரணம், இந்த ட்ரம்பின் மிகப்பெரிய சம்பவங்கள் தனிப்பட்ட உறவுகள்தான். யார் அவருக்கு உதவுகிறார்கள், யார் அவருடன் நிற்கிறார்கள், எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக சென்று உதவ ட்ரம்ப் தயாராக உள்ளார் என்பதை பொறுத்தது. அதேபோல் இந்த ரஷ்யா என்ற நாடு ஈரானை சப்போர்ட் செய்யும் என்ற வகையில் வந்துள்ளது. இவை அனைத்தும் அங்குள்ள ஒரு சீனியர் ரிப்பப்ளிக்கன் கட்சியின் பாலிசி மேக்கர் சொன்னது. அவர் முன்பு ஒரு காங்கிரஸ் மெம்பராக இருந்தார். அங்குள்ள செனேட்டிலும் காங்கிரஸிலும் இருந்தார். அந்த நேரத்தில் இஸ்ரேலில் ஒரு பயம் இருந்தது. அந்த நேரத்தில் ரஷ்யா இந்த ஈரானையும் மற்ற நாடுகளையும், அதாவது ஹவுதிஸ் ஆனாலும் ஹெஸ்போலாக்கும் ஆயுதங்கள் கொடுக்குமா இல்லையா என்பது. காரணம், ஈரானுக்கும் இந்த ஷெல்சன் ஷார்டேஜ் உள்ளது. அங்கு ட்ரம்ப் தலையிட்டார். இந்த புடினிடம் சொன்னார், ஆயுதங்கள் கொடுக்க வேண்டாம் என்று. அதன் பேரில் புடின் கொடுக்கவில்லை. இதுதான் ரியாலிட்டி என்று சொல்வது. ட்ரம்ப் மற்றும் புடின் இடையேயான உறவு இதுதான். இதுதான் பேசிக் இஷ்யூ. இஸ்ரேல் தான் ட்ரம்பின் மிகப்பெரிய பிரச்சனை. இதை பொறுத்தவரை ட்ரம்ப் எந்த சமரசத்திற்கும் தயாராக இல்லை. காரணம், அன்று இதை எதிர்த்து பிரிட்டன் பலவற்றை ஃப்ரீஸ் செய்தது. அதேபோல் இஸ்ரேலிய பிரதம மந்திரி அங்கு சென்றால் அரெஸ்ட் செய்வதாக சொன்னது. பல யூரோப்பிய இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் மெம்பர்ஸாக உள்ளனர். அன்று ட்ரம்ப் சொன்னார், இவர்களுக்கு உதவ மாட்டேன் என்று. அதுதான் இந்த பைடனை அவர் இடையிடையே திட்டுகிறாரு. What shit you given to it என்று கேட்டது உங்களுக்கு நினைவு இருக்கும். இந்த ஜெலன்ஸ்கி ஐடம் ட்ரம்ப் என்ன கேட்டாரு? நான் தான் ஜாவ்லின் கொடுத்தேன். ஜாவ்லின் உங்களுக்கு தெரியும், இந்த டேங்க்ஸை ஹிட் செய்யும் சாதனம் இது. ஐ ஹேண்ட் ஹெல்டு ஷோல்டர்ல வைக்கும் ஒரு சிறிய மிசைல் ஆகும். அதை ஜாவலின் கொடுத்தது ட்ரம்ப் தான். முன்பு இருந்த காலத்தில் இந்த ஒபாமா இவருக்கு எதுவும் உதவவில்லை. எதற்காக சேஃப்லி வாங்கினார் என்றால், அந்த நேரத்தில் வார் எதுவும் நடக்கவில்லை. காரணம், ஒரு சேஃப்டி கன்சர்னாக தான் இந்த ஜாவலின் சாதனத்தை ட்ரம்ப் இவர்களுக்கு கொடுத்தார், உக்ரைனுக்கு கொடுத்தது. ஆனால் உக்ரைனுக்காக யூரோப்பிய நாடுகள் நிற்கின்றன. இஸ்ரேலுக்காக யூரோப்பிய நாடுகளும் நேட்டோவும் நிற்கவில்லை. இங்குதான் ட்ரம்புக்கு கோபம் வந்தது. இங்குதான் மோடி வெற்றி பெற்றார், இந்தியா வெற்றி பெற்றது. காரணம், இந்திய அரசாங்கம் தான் ஷிப்மெண்ட் கணக்கில் இந்த பொருட்களை அனுப்பி கொடுத்தது. அவர்களுக்கு சஃபிஷியண்டாக இந்த பொருட்கள் கிடைத்தன. ஷெல்ஸின் ஷார்டேஜ் மிகவும் அதிகமாக இருந்தது. நீங்கள் பாருங்கள், இந்த பத்து ஷெல்ஸ் காசாவில் வைத்ததில் நான்கும் இந்தியா கொடுத்த ஷெல்ஸ் தான். இவர்களுக்கு எதிராக, ஹெஸ்போலாக்கு எதிராக அங்கு பயன்படுத்திய ஷெல்ஸில் பாதிக்கும் மேலதிகம் இந்தியா கொடுத்த ஷெல்ஸ் தான். இந்த ஈரானுக்கு எதிராக கொடுத்த ஷெல்ஸும் இந்தியா கொடுத்ததுதான். அந்த ஒரு உறவை உருவாக்கிவிட்டார்கள். அதேபோல் எல்லா நாடுகளும் ரஷ்யாவை எதிர்த்த நேரத்தில இந்தியா சொன்னது ரஷ்யாவை எதிர்க்க முடியாது என்று.
அங்கும் இந்த ட்ரம்ப் தலையிட்டார். பிரதம மந்திரியாக பேசினார். ரஷ்யாவை எதிர்க்க தேவையில்லை, அங்கிருந்து வாங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார். நாம் இந்த சொல்லும் இவர்களும் அங்கு பேக்டார் டாக்ஸும் அதுவும் இது எல்லாம் நடக்கிறது. காரணம், ரஷ்யாவை அந்த நேரத்தில் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று கோருவதால் ட்ரம்பிற்கு பவர் இல்லை. காரணம், அவர் போட்டியிடப் போகிறார். இங்கு எல்லாம் ட்ரம்ப் மிக முக்கியமாக இந்திய பிரதம மந்திரியாக பேசியுள்ளார். ரஷ்யாவை ஒதுக்கி வைக்க வேண்டாம், புடினை எங்களுடன் வைத்துக் கொள்ளலாம், நெதன்யாகுவை ஒதுக்கி வைக்க வேண்டாம். ட்ரம்ப் எங்கெல்லாம் கேம் கிழிச்சது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புடினிடம் சொல்லி இந்த அரபிய நாடுகளுக்கும் இந்த ஈரானுக்கும் ஹவுதிஸ்க்கும் ஹெஸ்பொல்லாக்கும் கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார். இந்தியாவிடம் சொன்னார், நேட்டோ நாடுகளுக்கு மற்ற நாடுகள் இவர்களுக்கு கொடுக்கவில்லை, அமெரிக்கா ஃப்ரீஸ் செய்து வைத்திருக்கிறது, பிரிட்டன் ஃப்ரீஸ் செய்து வைத்திருக்கிறது, உதவி செய்ய வேண்டும். இந்தியா உடனடியாக உதவியாக வருகிறது. இதுதான் உறவு. இதுதான் ட்ரம்புக்கு யூரோப்பிய நாடுகளின் மீது கோபம். அதனால் தான் அவர் சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் விஷயத்தை பார்த்து கொள்ளுங்கள், நாங்கள் உங்கள் விஷயத்தை பார்க்க மாட்டோம். காரணம், இங்கு இனி நேட்டோ என்று சொல்லி வர வேண்டியதில்லை. இந்த சந்தர்ப்பங்களில் இந்த ஐக்கிய நாடுகள் சபை என்று சொல்வது மிகவும் கிரிட்டிக்கல் ரோலாக இஸ்ரேலை எதிர்த்து விளையாடியது. அதன் பேரில்தான் ஐக்கிய நாடுகள் சபையை எப்படியாவது தூக்கி எறிய ட்ரம்ப் முயற்சிக்கிறார். இவை அனைத்தையும் பார்க்கும்போது, அதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ்ல ட்ரம்ப் எவ்வளவு பவர் இல்லாமல் இருந்தாலும் அது அமெரிக்க பிரசிடென்டாக இல்லை. ஆனால் அவரது உறவுகள் காரணம் அடிப்படையில் ட்ரம்ப் ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ்மேன் ஆவார். ஆனால் விளையாடிய கேம் கண்ட்ரோல் நெதன்யாகுவை உதவுவதற்காக எந்த அளவுக்கும் சென்றார். இந்திய பிரதம மந்திரியிடம் கேட்கிறார், இந்தியா நடத்தி கொடுக்கிறது. புடினிடம் சொல்கிறார், இங்கு வெப்பன்ஸ் கொடுக்க வேண்டாம். எந்த வழியிலும் சென்று இனி அடுத்த ட்ரம்ப் உருவாக்கும் நிகழ்வு இந்த நாடுகளிலும் நுழைந்து பிரஷர் ஆகும். அதாவது இந்த நாடுகளிடம் சொல்வார், நீங்கள் உங்கள் எம்பசி ஆபீஸ் தெல் அவிவிலிருந்து இங்கு மாற்றி பாருங்கள் என்று. அதனால தான் அர்ஜென்டினாவும் பிரசிடென்ட்டும் இவ்வளவு ட்ரம்புடன் நெருக்கமாக இருந்தது. அர்ஜென்டினா பிரசிடென்ட் அங்கு சென்று அங்குள்ள கையால் எடுத்து அதை தெல் அவிவிலிருந்து ஜெருசலேமில் உருவாக்கினார். இந்த ட்ரம்பின் ஒரு ஜெருசலேம் இந்த யூத கம்யூனிட்டியும் இஸ்ரேலுடனான உறவுதான். அதை தடை செய்பவர் யாராக இருந்தாலும் அவர்களை தகர்த்து விட ட்ரம்ப் முன்னேறி வருவார். அதுதான் நான் சொல்றது. நான் இந்த சொன்ன ஒரு நிகழ்வு உங்களுக்கு நினைவில் இருக்கும், நியூ அப்பாஸ்டாலிக் ரிஃபர்மேஷன். அதன் ஒரு பகுதியாக தான் ட்ரம்ப் கேம் விளையாடுகிறார். அதனால்தான் இந்த ட்ரம்பை முழுமையாக அமெரிக்கா சப்போர்ட் செய்கிறது. காரணம், இஸ்ரேலுக்காக ட்ரம்ப் நிற்கிறார். அதை யார் எதிர்த்தாலும், அதை ஒதுக்கி வைக்க முயற்சித்தாலும் ட்ரம்ப் அதை எதிர்ப்பார். இதுதான் யூரோப்பிய நாடுகளின் மீது இவருக்கு இவ்வளவு கோபம். அதனால்தான் நேட்டோவை எதிர்த்து கோபம்.
இந்த ஐக்கிய நாடுகள் சபையை எதிர்த்து கோபம். இந்த புல்லெல்லாம் இவர் பேக் செய்து மிதித்து குவித்து தூரே எறிவார். காரணம், இவர்கள் உக்ரைனை உதவுவதற்காக யூரோப்பிய நாடுகள் நின்ற நேரத்தில் ஏன் இஸ்ரேலுக்கு உதவவில்லை? இதுதான் ட்ரம்பின் கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல இவர்களால் முடியவில்லை. இவை அனைத்தும் பேக்டோர் டாக்ஸ் தான். இது பிஹைண்ட் the curtain tax ஆகும். இது பப்ளிக்காக சொல்ல மாட்டார்கள். இவை அனைத்தும் டாக்ஸில் நடந்தவை. இதற்கு பதில் சொல்ல இவர்களால் முடியவில்லை. அதில்தான் இவர்கள் அப்பாலஜெட்டிக்காக இருக்கிறார்கள். காரணம், ட்ரம்ப் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கவில்லை. முதலில் ட்ரம்ப் வந்தார். ஆனால் ட்ரம்ப் எங்கும் பார்க்காமல் புல்டோஸ் செய்கிறார். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இப்போது இதன் துல்லியமான அனாலிசிஸ் செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் ட்ரம்ப் இந்த நாடுகளையும் யூரோப்பிய நாடுகளையும் நாட்டோவையும் ஐக்கிய நாடுகள் சபையையும் எதிர்க்கிறார் என்பதற்கு பின்னால் உள்ள உண்மையான காரணத்தை புரிந்து கொள்ளுங்கள்.